வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த செப்டம்பர் மாதம் நம்ம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது? வேலை, தொழில், குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு எல்லா விஷயத்திலையும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது? கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கா இல்லையா? எப்படிப்பட்ட சவால்களை சந்திக்க போறீங்க? எப்படி அதை கடந்து வர போறீங்கன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, ஒரு சின்ன எச்சரிக்கை. இந்த மாதம் உங்களுக்கு சவால்களும் அதை தாண்டி வெற்றிகளும் காத்திருக்கு. ஆனா சில விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அது என்னென்னு நான் விரிவாக சொல்றேன். சரி வாங்க, உங்க செப்டம்பர் மாத ராசி பலன் என்னன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதனான செவ்வாயின் ஆதிக்கத்துல பிறந்த நீங்க விடாமுயற்சியும் தைரியமும் கொண்டவங்க. இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு முயற்சியால் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா இருக்க போகுது. கிரகங்களோட சஞ்சாரம் கொஞ்சம் ஏறி இறங்கி இருக்கும். அதனால ஒவ்வொரு அடியையும் நிதானமா திட்டமிட்டு வச்சா நிச்சயம் வெற்றிதான். வேலை மற்றும் தொழில் வேலைக்கு போறவங்களுக்கு இந்த மாதம் உங்க திறமைகள் சூப்பரா வெளிப்படும். புதன் பகவானோட பார்வை உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால உங்க யோசனைகளுக்கும் கருத்துக்களுக்கும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். கூட வேலை செய்யறவங்க கிட்ட இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கும். ஆனா மாசத்தோட முதல் பாதியில உங்க மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையா இருங்க. அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல ஏதாவது இழுபறி இருந்தா அது இந்த மாசம் சரியாகும். புது வேலை தேடுறவங்களுக்கு மாசத்தோட பிற்பகுதியில நல்ல செய்திகள் வர நிறைய வாய்ப்பு இருக்கு. தொழில் செய்யறவங்க உங்க கூட்டாளிகள் கூட ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா அதை பேசி தீர்த்துக்கோங்க. இப்போதைக்கு ரொம்ப பெரிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. இருக்கிற தொழிலை இன்னும் எப்படி மேம்படுத்தலாம்னு யோசிச்சு அதுல கவனம் செலுத்துங்க. நிச்சயம் நல்ல லாபம் கிடைக்கும். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை பண வரவை பொறுத்தவரை இது ஒரு சராசரியான மாதமா இருக்கும். திடீர் பண வரவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் கைக்கு வந்து சேரும். ஆனா இங்கதான் ஒரு சின்ன எச்சரிக்கை. உங்க ராசிக்கு 8ஆம் வீட்டுல குரு பகவான் இருக்கிறதால எதிர்பாராத செலவுகளும் முக்கியமா மருத்துவ செலவுகளும் வரலாம். அதனால இந்த மாசம் பண விஷயத்துல கொஞ்சம் சிக்கனமா இருங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா யாருக்கும் கடன் கொடுக்கவோ ஜாமீன் கையெழுத்து போடவோ இந்த மாசம் போகாதீங்க. அப்புறம் சிக்கலாக வாய்ப்பு இருக்கு. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்துல உங்க சொல்லுக்கு நல்ல மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதெல்லாம் சீக்கிரம் தீர்ந்து உங்க அந்யோன்யம் இன்னும் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து போறது ரொம்ப அவசியம். பிள்ளைகளோட படிப்பையும் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க.
அவங்களுக்கான தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வீங்க. கல்யாணம் போன்ற சுப காரியங்களுக்கான பேச்சுகள் நடக்கும். ஆனா இறுதி முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தாமதமாகலாம். தூரத்து உறவினர்கள் கிட்ட இருந்து நல்ல செய்திகள் வரும். வீட்டுல பெரியவங்க சொல்றத கொஞ்சம் கேளுங்க, அது உங்களுக்கு நல்லது. ஆரோக்கியத்துல இந்த மாசம் நீங்க கண்டிப்பா அதிக கவனம் செலுத்தணும். 8ஆம் வீட்டுல குரு இருக்கிறதால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரண கோளாறுகள் வரலாம். உணவு விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடா இருங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போதும் பயணங்களின் போதும் ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். தேவையில்லாத மன அழுத்தத்தை தவிர்க்க தினமும் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. இல்லனா உடற்பயிற்சி செய்யுங்க. அது உங்க மனசுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதனோட பலத்தால பாடங்களை புரிஞ்சு படிக்கிறதுல இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீரும். ஞாபக சக்தி அதிகமாகும். தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்கள் எடுப்பீங்க. ஆனா ராகுவோட சஞ்சாரத்தால சில தேவையில்லாத கவனச்சிதறல்கள் வரலாம். தீய நண்பர்கள் கூட சேர்றதை தவிர்த்து படிப்புல மட்டும் முழுசா கவனம் செலுத்தினா நீங்க நினைச்ச இலக்கை கண்டிப்பா அடையலாம். All the best. பரிகாரங்கள் இந்த மாசம் உங்களுக்கு இன்னும் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய சில முக்கியமான பரிகாரங்கள் இதோ. செவ்வாய்க்கிழமை தோறும் உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவானுக்கு உகந்த முருகப்பெருமானை வழிபடுங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. இது உங்க தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், தடைகளை விலக்கும். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் சாத்தி கொண்டை கடலை மாலை அணிவிச்சு வழிபடுங்க. இது குரு பகவானால வர்ற பாதிப்புகளை குறைச்சு நல்ல பலன்களை தரும். தினமும் காலையில ஹனுமான் சாலிசா கேட்கறது இல்லைன்னா படிக்கிறது உங்க மனசுக்கு தைரியத்தை கொடுத்து ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு முயற்சியால் முன்னேற்றம் காணும் மாதமா அமைய போகுது. நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சு ஆரோக்கியத்துல கவனமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம்தான். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருக்கும் இந்த மாதம் சிறப்பா அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.